என் ஆதிமொழி, என் ஆதிமொழி தூய மொழி, காணுமிடமெல்லாம் பாயும் கன்னி நதி. என் ஆதிமொழி தூய மொழி, காணுமிடமெல்லாம் பாயும் கன்னி நதி, திண்ணம் கூடி செறிவு ஏறி வாழ்வின் வனப்போங்கிய பாட்டன் முப்பாட்டன் பேசி தீராத, பாட்டன் முப்பாட்டன் பேசியும் தீராத என்றும் சாகாத எங்கள் வாழ்வெல்லாம் தேன்போல இனிக்கும் உயிரென அறிவுள் தகிக்கும் தாய்மொழி தமிழுக்கு வணக்கம். தம்பிங்களா அடிப்பேன் நான், சரியா? யாரோ தொலை பண்ணக்கூடாது. அம்மா அப்பாக்கெல்லாம் பேச போறாங்க, கேளுங்க. செல்லங்களாம் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யணும், சரியா? சரியா? ஆமாவா இல்லையா? ஒரு ஒரு மணி நேரம் அமைதியா கேட்கணும் என்னன்னு. எல்லாம் அவங்க பேச போறாங்க, சண்டை போட போறாங்க. இப்போ எப்படி போறாங்கன்னு பார்க்க போறோம். நடுவில் நானும் உட்காந்து பார்க்கணும். சரி, குழந்தைங்க கேளுங்க. இங்க பாருங்க, எல்லாரும் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் கேட்கணும். கேட்டாதான் உள்ளுக்குள்ள பதியும். நாளைக்கு பேச தன்னால வரும். நான் என்ன போயிட்டு இதுக்காக தனியாக பொறியியல் படிச்சுட்டு வந்தோம், பேசி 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 வளர்ந்தோம். அது மாதிரி நீங்களும் வளரணும்னா பேசுறத கேட்கணும். இது மாதிரி வச்சாங்களா சொற்போர், அது தமிழ் நிகழ்ச்சி, இதுக்கெல்லாம் கூடுறது காரணமே இதுதான். குழந்தைங்க விளையாட்டை போல காதுல கேட்டுக்கும், எனக்கு நான் நல்லா பேசி பழக்கம் அப்படின்னு. சரி, முன்னேர் போன பின்னேர் போகும் என்பார்கள். அப்படி நம் முன்னோர் போன திசையெல்லாம் தேடி தேடி ஆராய்ந்து அதன் ஒழுக்கம் தவறாது, பண்பு கெடாது, வீரமும் தீரமும் ஒழுகி திறன்மிக்க இனமாய் வாழும் என் தமிழ் சமுதாயத்தை, என் மூத்த குடி தமிழ் குடியை நெஞ்சார வணங்குகிறேன். குவைத் செந்தமிழ் கலைமன்றம் ஒரு அகன்ற வானத்தின் அன்பை போல இந்த கலைமன்றத்தின் அன்பும் எனக்கு. மழை சோவென பெய்து மறுநாள் காலையில் ஒரு அமைதியில் சிட்டுக்குருவிகள் கத்தும் வேலை மரங்களில் இருந்து மெல்ல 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 சொட்டும் மழை ஈரத்தின் உயிர் துளியை போல உங்கள் அனைவரின் அன்பையும் மதிப்பையும் என்னை எப்போதும் பெருவாஞ்சையோடு அரவணைத்துக் கொள்ளும் உங்கள் அனைவரையும் மிக மதிப்போடு வணங்கிக் கொள்கிறேன்.
காரணம், இந்த அமைப்பின் தலைவர் அப்படி இல்லையா, மிக வாஞ்சையான தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள், ஆலோசகர்கள், குறிப்பாக இந்த மாமன்றத்தை உருவாக்கிய ஐயா திரு தமிழ் திரு ராஜசேகரன் அவர்கள், இதற்கு முன் வலிமையோடு நமக்கு நடத்தி காட்டிய தோழர் மதன் கோமஸ் அவர்கள், எல்லோரையும் மிக்க மதிப்போடு வணங்கிக் கொள்கிறேன். அதுபோல என் சபை நண்பர்கள் ஆறு பேர் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் பெண்தான் மன வலிமை மிக்கவள், ஒரு மூணு பேர். இன்னொரு பக்கம் யார் சொல்றது, ஆண்களுக்கு தான் மன வலிமை அதிகம் அப்படின்னு ஒரு மாதிரி தயார் பண்ணி தான் வந்திருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, பார்ப்போம். உங்க கூட நானும் இருந்து பார்த்துட்டு உங்கள் அனைவரின் முன்னிலையில் உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை பெற்றவனாய் தீர்ப்பு வழங்க ஏற்புள்ளவனாக இந்த பட்டிமன்றத்தை துவங்கி வைக்கிறேன். பட்டிமன்றத்தின் தலைப்பு எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கணும். மன வலிமை உள்ளவர்கள் ஆண்களா பெண்களா கிடையாது. மன வலிமை இல்லாமல் நம்ம நிற்க முடியுமா? இங்க மன வலிமை எல்லாருக்குமே இருக்குது. எல்லாம் புருஷன் முன்னாடியே வாழ முடியாது. ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து வாழ முடியுமா? ஆணும் பெண்ணும் எங்கேயோ பொறுத்து யார் வீட்லேயோ வளர்ந்து யார் யாரையோ பார்த்துட்டு கடைசியில் வந்து ரெண்டு ஒரு குடிலுக்குள்ள உட்காந்து வாழணும், பெற்றுக்கணும், காப்பாற்றணும், வளர்க்கணும், எல்லாம் செய்யணும். மன வலிமை இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் தலைப்பு என்னன்னா, மன வலிமை யாருக்கு அதிகம், ஆண்களுக்கா பெண்களுக்கா? எனக்கு தெரிஞ்ச ஆண்களே தான் நினைக்கிறேன். இல்லாமல் அது எப்படி என்னை கூட முடியும்? பார்க்கலாம் யாருன்னு பார்த்துருவோம். முதல்ல யாரை கூப்பிடலாம்? நான் சொல்றேன் யாருன்னு கண்டுபிடிங்க. மேலதான பேச்சு, ஒய்யார சிரிப்பில் இருக்கும் கலை மூச்சு, மணி சலங்கை குலுங்கும் நளினம், ஓடியாடும் நதி, தலை நிமிர்ந்து நிற்கும் வீரம். ரொம்ப சிரிக்கூடாது, யார் ரொம்ப சிரிக்கிறாங்க? மலை நிமிர்ந்து நிற்கும் வீரம், மாதந்தோறும் தவறாது பேசும் நிலவு. பொறியாளர் தமிழ் திரு ஷீலா அவர்களை பெண்களே அதிக மன வலிமை உள்ளவர்கள் என்று பேச மேடைக்கு அழைக்கிறேன்.